2024ஆம் ஆண்டுக்கான புத்தக கண்காட்சி நடந்து கொண்டிருக்கு. அதை பார்க்க தான் வந்திருக்கோம்.
டிஸ்கவுண்ட் வந்து 20ல இருந்து 40% வரைக்கும் போகுது.
ஓகே
நீங்க வந்து ஒவ்வொரு புக்ஸுக்கு ஏற்ற மாதிரி அதுக்குள்ள நாங்க டிஸ்கவுண்ட்ஸ் வந்து மாறுபடும்.
பள்ளிக்கூடம் போகுதுன்னு சொன்னால் ஒரு நர்சரிக்கு போகிறதுலேருந்து முதலாம் ஆண்டுல இருந்து ஏஎல் ஓஎல் கேம்பஸ் போய் அங்கே ஒரு கேம்பஸுக்குள்ளே போய் வேறு வேறு பட்டதாரிகளுக்கு ஒரு அரசாங்க எக்ஸாமுக்குரிய எல்லா புத்தகங்களும் உங்கள்கிட்ட இருக்குது.
நம்மள்ட்ட இருக்கு அது.
இந்த மாணவர்களின் வசதி கருதி, நலன் கருதி எங்களோட கடையிலேருந்து ஹாஸ்பிட்டல் ரோட்லேயே கொட்டடி பக்கமாக கொட்டடி சைட்டால் ஒரு 350 மீட்டர், ஒரு 1 மினிட் ட்ராவலிங், எங்களோட கடையிலேருந்து ஒரு 1 மினிட் ட்ராவலிங்கில் ஒரு பெரிய பிரான்ச் ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
ஓகே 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 ஓகே
அது கிட்டத்தட்ட ஒரு 5000 ஸ்கொயர் ஃபீட் அளவில்
பெரிய பிரம்மாண்டமா.
காட்சிப்படுத்தக்கூடிய மாதிரி பிரமாண்டமாக செய்திருக்கோம். அது 2500 ஸ்கொயர் ஃபீட் பார்க்கிங் பிளேஸும் இருக்குது.
ஓகே ஓகே 10 மணி.
இரவு 10 மணி வரைக்கும் திறந்திருப்போம் நாங்கள்.
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நாங்க இன்னைக்கு யாழ்ப்பாணத்துல கலையரங்கத்துக்கு வந்திருக்கோம். இங்க வந்து 2024ஆம் ஆண்டுக்கான புத்தக கண்காட்சி நடந்து கொண்டிருக்கு. அதை பார்க்க தான் வந்திருக்கோம். இந்த video வந்து புத்தகம் பிடிச்சாக்கள், புத்தகம் வாசிக்கிறார்களுக்கான ஒரு video இருக்கும்னு நினைக்கிறேன். இங்க வந்து 2024ஆம் ஆண்டுக்கான புத்தக கண்காட்சி 9, 10, 11 அதாவது வர ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் நடந்து கொண்டிருக்கு. வாங்க உள்ள போய் என்னென்ன புத்தகங்கள் இருக்கு, என்னென்ன விலையில நாங்க முதல் பழைய காலத்துல படிச்ச, பழைய காலம் என்ற நான் படிக்க படிச்ச மாயாவி புத்தகம் மற்றது கணக்க புத்தகங்கள் இருக்கு, அது எல்லாமே இருக்கா என்ற எல்லாத்தையும் உள்ள போய் பார்ப்போம். அதுக்கு முதல்ல இது மாதிரியான வீடியோஸ் தொடர்ந்து பார்க்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை கொடுத்து விடுங்க. வாங்க உள்ள போய் என்னென்ன புத்தகங்கள் இருக்கு, எப்படி இருக்குன்ற எல்லாத்தையும் உள்ள போய் பார்ப்போம். ஓகே, வந்தாச்சு. நாங்க முதலாவது வந்த கடை வந்து சமுத்ரா book ஷாப்ன்ற கடைக்கு தான் வந்திருக்கோம். இது வந்து இங்க தான் புத்தகமா கிடக்கு, புத்தகங்கள் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கு. இந்த 3 நாள் வந்தீங்கன்னா 20% டிஸ்கவுண்ட்ல பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். மற்றபடி உங்களுக்கு வேணுமெண்டா இந்த இதுல தெரியுற கியூஆர் கோடையோ இல்லாட்டி கூகுள் பிளே ஸ்டோர்ல வந்து சமுத்ரா book ஷாப் ரெண்டு அடிக்கணுமா, இல்லாட்டி சமுத்ரா அடிச்சா தெரியா?
சமுத்திர ஈரீடு என்று அடிச்சது.
ஓகே, சமுத்ரா இ ரீடர் ரெண்டு அடிச்சீங்கன்னா உங்களுக்கு இந்த புக்குகள் ஆன்லைன்ல வாசிக்கக்கூடிய மாதிரியான ஆப் ஒன்று வரும். அதை இறக்கி சிலது ஃப்ரீயா இருக்கு, சிலருக்கு காசு கட்ட வேண்டியா இருக்கு. இதில் வந்து சிலது ஃப்ரீயா இருக்கு, கெட் now ஃப்ரீயா, அதில் வாசிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். நீங்க பெரிய பெரிய புக்குகள் வாசிக்கணுமெண்டா அதுகளுக்கு சிலதுகளுக்கு மட்டும் காசு கட்ட வேண்டி வரும். ஓகே, ரீடர்ஸ். ஓகே, அறுவை தரும் கதைகள், வண்ணத்தை பூச்சியின் வாழ்க்கை கதை. ஓகே, இது வந்து இப்படி ஆன்லைன்ல நீங்க வாசிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இது வந்து ஃப்ரீயா தான் பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. சில கதைகள் மட்டும் நீங்க பேமெண்ட் பண்ணி வாங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அது ஃபுல்லா ஆன்லைன்ல. நீங்க இங்க புக்கா வாங்க போறீங்கன்னா இங்க இந்த 3 நாள் நடக்குது, அங்க வந்து வாங்கிக்கொள்ளலாம். 20% டிஸ்கவுண்ட், 20% டிஸ்கவுண்டோட வாங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. ஓகே ஓகே, இங்க வந்து book லேப் பண்ணோண்டு.
இங்க வந்து பெரும்பாலும் எல்லா புத்தகங்கள் இருக்கு. 30% வரைக்கும் இங்க டிஸ்கவுண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க புத்தகங்களுக்கு. இந்தியன் புத்தகங்கள், மற்றது எங்களோட யாழ்ப்பாண புத்தகங்கள் எல்லாத்துக்குமே ஒவ்வொரு புத்தகங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரியான டிஸ்கவுண்ட்கள் கொடுத்துட்டு இருக்காங்க. இங்க என்ன புத்தகம்? யவன ராணி, வானதி பதிப்பு, சாண்டியன், சாண்டியன், யவன ராணி. நைஸ். ஏழு காவியம், ஜி முருகன், கர்நாடக இசையின் கதை. ஓகே, இப்படி கதைகள் கணக்கு பிரகாரம் புத்தகங்கள் இருக்கு. அங்கே ஃபுல்லாக இங்கிலீஷ், tamil, சிங்களம் இருந்துச்சு. இங்கே கூடுதலாக tamil புத்தகங்கள் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கு. எல்லாமே 30%, 10ல இருந்து 30% டிஸ்கவுண்ட்கள் வாங்கக்கூடிய மாதிரி இருக்குமா. இந்த கடை வந்து 3 நாளைக்கு இருக்கும். அது இல்லாமல் நீங்கள் இங்கே போய் இதில் வாங்க போறீங்கன்னா யூனிவர்சிட்டிக்கு முன்னுக்கு book லேப் பண்ற கடை இருக்கு. அங்கே போய் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அங்கேயும் இதே டிஸ்கவுண்ட் இருக்குமா இல்லை இதை அடிச்சதில்ல? அங்கே இதே டிஸ்கவுண்ட் இருக்குமா இல்லை அடிச்சது நார்மலாக இருக்குமா? அங்கேயும் கிட்டத்தட்ட இதே அளவான டிஸ்கவுண்ட்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குமா. இது யூனிவர்சிட்டி யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்துக்கு முன்னுக்கு இந்த கடை இருக்கு. வேணும் வேண்டாம் போய் வாங்கிக்கொள்ளுங்க. இந்த 3 நாள் வர முடியாதாக்க.
வணக்கம்.
இப்போ உங்கள்ட்ட என்னென்ன புக்குகள் இருக்கு? இப்போ டிஸ்கவுண்ட்கள் என்ன மாதிரி கொடுக்குறீங்க?
இது வந்து நாங்க அண்ட்ரா பப்ளிகேஷன்.
ஓகே
நாங்க யாழ்ப்பாணத்துல தான் இருக்கிறோம். கஸ்தூரியார் ரோட்ல தான் எங்களோட லொகேஷன் அமைஞ்சிருக்கு. எங்கள்கிட்ட வந்து பேசிக்காக என்ன மாதிரி புக்ஸ்ன்னு சொன்னா ஃப்ரீ ஸ்கூல், 3ல இருந்து 4 வயது பிள்ளைகள்ல இருந்து கிரேட் 1 2 3 4 5 சொல்லி அந்த வயது பிள்ளைகளுக்கான எல்லா புக்ஸுமே இருக்கு.
ஓகே
கலரிங் புக்ஸ் இருக்கு, மற்றது பிக்சர் புக்ஸ் இருக்கு, அதை விட பயிற்சி புத்தகங்கள், அப்படி எல்லா வகையான டிக்ஷனரி.
ஓகே. ஸ்டோரி புக்குகளும் இருக்கா?
ஸ்டோரி book வந்து 3 மொழியிலையும் நீங்க எடுக்கக்கூடிய மாதிரி, சிங்களம், tamil, இங்கிலீஷ் 3லயுமே இருக்கு.
சிங்களம், tamil, இங்கிலீஷ். இது வந்து எங்க கடை ஷாப்ல எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குமா இல்லை
இது வந்து எங்களோட ஷாப்ல நீங்க நேரடியா வந்து எடுக்கலாம்.
எங்க இருக்கு?
கஸ்தூரியார் ரோட்ல இருக்கு.
Kasthuriya road.
379 Kasthuriya road, Yazhpanam.
Okay
அதை விட நாங்க வந்து டெலிவரியும் செய்யறாங்க.
okay
Sri Lanka ஃபுல்லாவும் டெலிவரி செய்யறோம். அதை விட நாங்க வேர்ல்டு வைடாவும் உங்களுக்கு வேணும்னு சொன்னா நீங்க ஆர்டர் பண்ணீங்கன்னு சொன்னா நாங்க ஷிப்பிங் செய்வோம்.
okay.
அதை விட நீங்க வாட்ஸ்அப் கூட உங்களோட இணைஞ்சு கொள்ளலாம். இல்லாட்டி போன்ல கூட உங்களுக்கு டீட்டெயில் வேணும்னா நீங்க கேட்டீங்கன்னா நாங்க சொல்லுவோம்.
கான்டாக்ட் நம்பர் வந்து
கான்டாக்ட் நம்பர் வந்து 0776622981.
ஓகே. இதில் எங்கே வேணாலும் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி.
எங்க வேணா எடுத்துக்கொள்ள முடியும் மாதிரி இருக்கு.
ஓகே. இங்கே வந்து என்னென்ன டிஸ்கவுண்ட்டுகள் அது மாதிரி?
டிஸ்கவுண்ட் வந்து 20ல இருந்து 40% வரைக்கும் போகுது.
ஓகே.
நீங்க வந்து ஒவ்வொரு புக்ஸுக்கு ஏற்ற மாதிரி அதுக்குள்ள நாங்க டிஸ்கவுண்ட்ஸ் வந்து மாறுபடும்.
இந்த 3 நாள் வரைக்கும் இல்லை?
இந்த 3 நாள் வரைக்கும் தான்.
ஓகே. உங்கள் ஷாப்பில் வந்தால்
மற்றபடி ஷாப்ல வந்து வளமையானதுதான்.
விலை.
அதை விட நாங்க சில டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம் நாங்க.
ஓகே.
அதை விட இந்த மாதிரி இந்த அளவுக்கு டிஸ்கவுண்ட் வந்து இங்க 3 நாள் வந்தா மட்டும்தான்.
இந்த 3 நாளையும் எடுத்துக்கொள்ள முடியும். Okay okay, thanks.
Okay, thanks.
வந்து வெண்பா book ஸ்டோர் என்ற இன்னொரு கடைக்கு வந்திருக்கோம். உள்ள போய் என்னென்ன புக்குகள் இருக்குன்னு பார்ப்போம். இங்கேயும் கணக்கு கதைகள், கதை புத்தகங்கள் தான் இருக்கு. கருப்பு புத்தகம், மோரான் வாக்கு, வாக்கு. கணக்கா இங்கிலீஷ் புத்தகங்கள் டிரான்ஸ்லேட், tamil டிரான்ஸ்லேட் அதில் கிடக்கு. அதை விட tamil புத்தகங்களும் கணக்கா இருக்கு. ராவணன் பிறரிடம் சகஜமாக பேசுவது எப்படி? ஓ, உரையாடல்களில் ஜொலிப்பதற்கான 92 சின்னஞ்சிறு உத்திகள். இவ்வளோ இருக்கா? வேணாம். இது வந்து வெண்பா book ஷாப் வந்து இது jaffna இந்து காலேஜுக்கு பக்கத்தில் இருக்கான். நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா 10 வீத டிஸ்கவுண்ட் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். எல்லா புத்தகங்களுக்கும், இங்கே இருக்கிற எல்லா புத்தகங்களுக்கும் 10 விதமான டிஸ்கவுண்ட் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. வந்தீங்கன்னா இங்கே வந்து எடுத்துக்கொள்ளுங்க. கணக்கு புத்தகங்கள் இருக்குது. உங்களுக்கு என்ன புத்தகம் இதில் வேணும் என்றதை கொமெண்டில் சொல்லுங்கள். இல்லை இதில் எந்த புத்தகங்கள் வாசிச்சிருக்கீங்க என்றதையும் கொமெண்டில் சொல்லுங்கள். அப்துல் ஹமீத் இதில் ஒரு வழிப்போக்கன், அவற்றை புத்தகம் இருக்கு. யார் இந்த ராவணன்? நைஸ். அம்மா, இத்தனை புத்தகம் இருக்கா? தான் சொல்றது புத்தகங்கள் வாசிக்கணும்னு. பூபாலசிங்கம் புத்தகம் இது பெரும்பாலும் எல்லாருக்குமே தெரியும். யாழ்ப்பாணத்தில் இருக்காக்கள் கன பேர் இங்கே போய் வாங்கியிருப்பீங்க. இங்கே போய் என்னென்ன புத்தகங்கள் வாங்கியிருக்கீங்கன்றத கமெண்ட்ல சொல்லுங்கள். இங்கே வந்து பொன்னியின் செல்வன், இது கொஞ்சம் வித்தியாசமான புக்காக இருக்கே. பொன்னியின் செல்வன் இல்லை, அந்த கவர் புதுசோ புது பதிப்பாக இருக்கலாம். அந்த பொன்னியின் செல்வன் கல்கின்னு 5வது பாகம் இருக்குது. ஃபுல் புக்காக இருக்கா? இல்லை, இது 4வது பாகம். அம்மா, எந்த பெரிய புத்தகம் இது. வந்து அஞ்சாவது பாகம் மட்டும் இந்த தடிப்பு. புத்தகங்கள் இருக்கு. வணக்கம்ண்ணா.
வணக்கம். நாங்கள் யாழ்ப்பாணம் பூபாலசிங்கம் புத்தக சாலையிலிருந்து துவாரகன் கதைக்கிறேன்.
ஓகே, இப்போ உங்கள்ட்ட என்னென்ன புத்தகங்கள் இருக்கு?
எமது புத்தக சாலையில் பாலர் வகுப்பு முதல் பட்டதாரி, ஒரு பிள்ளை பாலர் வகுப்புல இருந்து பட்டதாரி வரைக்கும் போகக்கூடிய அனைத்து புத்தகங்களும் எங்கள்கிட்ட இருக்குது.
ஓகே,
அனைத்து புத்தகங்களும் எங்கள்கிட்ட இருக்கு.
அதை விட கதை புத்தகங்கள்,
கதை புத்தகங்கள் ரமணிச்சந்திரன், சாண்டிகன், முத்துலட்சுமி ராகவன், மற்றது பொன்னியின் செல்வன், மற்றது சொல்ல சுஜாதாட புக்ஸ் எல்லாம் எங்கள்கிட்ட இருக்குது.
ஓகே, உங்கள்ட்ட எல்லாம் இருக்கு.
மற்றது வந்து வேற இந்தியாவில இருந்து யாழ் மாவட்டத்தில் யாழ்ப்பாண எழுத்தாளர்கள், யாழ் மாவட்டத்துல இருந்து வர எழுத்தாளர்கிட்ட புத்தகத்திலிருந்து இந்தியால இருந்து வர புத்தகங்கள்ல இருந்து அனைத்து புத்தகங்களும் எங்கள்கிட்ட இருக்குது.
உங்கள்ட்ட இருக்கு. ஓகே, இப்போ இங்க வந்து எவ்வளவு வித டிஸ்கவுண்ட் அப்படி கொடுக்குறீங்க?
அது 10% டிஸ்கவுண்ட்ல கொடுக்குறோம் நாங்கள்.
10% எல்லா புக்குகளுக்கும்
ஓ ஓ ஓ இப்போ கொஞ்சம் பாடசாலை மாணவர்கள்னா கொஞ்சம் 15% அப்படி கொடுப்போம்.
அப்படி கொடு.
அப்படி கொடுப்போம். எங்களை புத்தக சாலை என்ன ஒரு கடந்த ஒரு 80 வருஷம் கடந்து வாழ்ந்து வருது.
ஓ, அதான் எல்லாருக்கும் தெரியும். ஏன்
ஒரு பிள்ளைக்கு ஒரு தகப்பன் புத்தகம் சொன்னால் அது ஒரு முந்தைய ஒரு 2000 ரூபாய் இல்லை tamil கணிதம் ஒரு முதலாம் ஆண்டு பிள்ளை tamil கணிதம் சுற்றாடல், வரலாறு சுற்றாடல், tamil கணிதம், இங்கிலீஷ் புத்தகம், சமய புத்தகம் எல்லாம் பண்ணிட்டு போகலாம்.
எல்லா காப்பி புத்தகங்களும் எடுக்கலாம். ஆ ஆ
ஆனால் இப்போ வந்து ஒரு பிள்ளைக்கு புத்தகம் பண்ணுறதுன்னா 5000 ரூபா வேணும்.
உண்மை.
அந்த நிலையில நாங்கள் இதை வந்து ஒரு பிள்ளைகள நன்மை, நாங்கள் பிஸ்னஸ் அடிப்படையில் இல்லை, பிஸ்னஸாக இல்லை, இது தூர நோக்கம் கொண்டு நாங்கள் பிள்ளைகள் எல்லா மாவட்ட பிள்ளைகளும் பயன்பெற வேணுமென்றக்காண்டி நாங்கள் எங்களோட கடையானது ஒரு பெரிய ஒரு பேப்பர் செக்ஷன் வந்து பஸ் ஸ்டாண்ட் கடையில் ஒரு விடிய ஒரு 5 மணிலேருந்து ஒரு 7 மணி வரைக்கும் இயங்கும்.
ஆ ஆ ஓகே.
அப்புறம் 8 மணிலேருந்து இதை 9 மணி வரைக்கும் கடை வந்து இயங்கி கொண்டிருக்கும்.
ஓகே.
ஒரு ஸ்டாப் ஊழியர்களை வந்து ஒரு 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 குறிப்பிட்ட நேரங்களை மாறி இயங்கி கொண்டு போனோம்.
எங்க ஓகே. இங்கே தான் இந்த 10% டிஸ்கவுண்டா இல்லை கடையிலையும்?
ஓ இல்லை இல்லை, பொதுவாகவே நாங்கள் பாடசாலை மாணவர்களுக்கெல்லாம் 10% டிஸ்கவுண்ட் கொடுப்போம்.
ஆ
இங்கே வந்து எல்லாரும் வந்து புத்தக கண்காட்சி என்று போட்டு இருக்கிற வழியாக நாங்கள் எல்லாருக்கும் 10% 15% வந்து கொடுக்கணும்.
ஓகே ஓகே.
மற்றது மாணவர்களும் ஒரு ஆர்வம் வேண்டுவாங்க.
ஓ அதான்.
இப்போ 2024ஆம் ஆண்டுக்குரிய 2024ஆம் ஆண்டுக்குரிய 23ஆம் ஆண்டுக்குரிய இயல் பாஸ் பேப்பர் எல்லாம் வந்துட்டுது.
ஆ ஓகே ஓகே.
மற்றது வேறு என்ன இருக்கிறீங்க? இந்த புத்தகங்கள்
ஓகே. எல்லா புத்தகங்களும் வந்தால் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
எல்லா சகல புத்தகங்களும் வந்து இங்கே எடுத்துக்கொள்ள
யாழ்ப்பாணம் பஸ் ஸ்டாண்ட் அடியில் உங்களோட கடை இருக்கு, பக்கத்தில் ஒட்டி.
எங்களோட கடை இருக்குது. பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்து பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னு கொட்டியாக இருக்குது.
ஓகே. அதை விட இந்த 3 நாளும் இங்கே வந்தாலும் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி
இது இந்த 3 நாளும் இங்கே வந்து எங்களோட இன்னொரு பிரான்ச் இருக்குது, பீஷா வேம்படி சந்தியில இருக்குது, பீஷா ஆட்டுக்கு முன்னு கொண்டு இருக்குது.
சந்தியில். Okay okay.
மற்ற nallur கோயிலுக்கு லிங்கம் குழுவாருக்கு பக்கத்துல ஒட்டி இருக்கு.
Ah okay okay.
அங்கே போனாலும் எல்லா புத்தகங்களும் எடுத்துக்கொள்ளலாம்.
Ah okay okay. வணக்கம்.
வணக்கம்.
அன்னை book டவுனுக்குள்ளே இருக்க.
ஓ, தவளுக்கு இருக்கிற அன்னை புத்தக சாலை. இப்போ என்னென்றால் நாங்கள் இந்த மாணவர்களின் வசதி கருதி, நலன் கருதி எங்களோட கடையிலிருந்து ஹாஸ்பிட்டல் ரோட்லேயே கொட்டடி பக்கமாக, கொட்டடி சைட்டால் ஒரு 350 மீட்டர், ஒரு 1 மினிட் ட்ராவலிங், எங்களோட கடையிலேருந்து ஒரு 1 மினிட் ட்ராவலிங்கில் ஒரு பெரிய பிரான்ச் ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
Okay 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 okay.
அது கிட்டத்தட்ட ஒரு 5000 ஸ்கொயர் ஃபீட் அளவில்
பெரிய பிரம்மாண்டமா.
காட்சிப்படுத்தக்கூடிய மாதிரி பிரம்மாண்டமாக செய்திருக்கோம். அது 2500 ஸ்கொயர் ஃபீட் பார்க்கிங் பிளேஸும் இருக்குது.
ஓகே ஓகே.
இரவு 10 மணி வரைக்கும் திறந்திருப்போம் நாங்கள்.
10 மணி வரை.
அங்கே முக்கியமான விஷயம் என்னென்றால் மாணவர்களுக்கு மேக்சிமம் ஆக கூடுதல் டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம்.
ம் ஓகே. எத்தனை வீதம் வரைக்கும்?
நாங்கள் 20 வீதத்திலேருந்து 30 வீதம் வரைக்கும் கொடுக்குறோம்.
30 வரை.
சாதாரணமாக கஷ்டப்பட்ட பிள்ளை ஒரு ஆளுக்கு பள்ளிக்கூடத்தில் படிக்கிற புத்தகம் இப்போ 1000 1500 ரூபா, ஒரு 1500 ரூபா பிள்ளைக்கு பிள்ளை இந்த புத்தகம் சொல்லி சொன்னால் நாங்கள் 300 ரூபா கழிச்சு விடுறோம்.
ஓகே. ஆ 300.
முழு பேருங்க ஒரு புத்தகம் எடுத்தாலும், ஒரு புத்தகம் எடுத்தாலும் டிஸ்கவுண்ட் இருக்கும். அந்த ஸ்பெஷல் நிகழ்ச்சி செய்கிறதுக்காக தான் நாங்கள் அந்த இடத்துல ஒன்று செய்கிறார்கள்.
ஓகே ஓகே.
அது நினைச்ச மாதிரி ஒரு மாதம் திறந்து அதே நேரத்தில் எங்களுக்கு நல்ல மாதிரி செய்யக்கூடிய மாதிரி இருக்கு.
ஒரு மாதம்.
அந்த ஒரு மாசத்துல நிறைய கஸ்டமர்ஸ் வந்திருக்கிறாங்க.
ஓகே.
இவங்க டவுன் கடைக்குள்ள வார கஸ்டமர்ஸ் எல்லாம் இப்போ அங்கேயே வராங்க.
அங்க எல்லாம் பார்த்து எடுத்து போடுவாங்க.
என்ன கண்டா வடிவா பார்த்து எடுக்கலாம்.
இன்னும் எடுத்துக்கொள்ள போறேன்.
மற்றது டிஸ்கவுண்ட்னா சில பிள்ளைகள் உதாரணத்துக்கு ஒன்று சொல்றேன், பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பஸ்ஸில் இறங்கி வந்த ஒரு கஸ்டமர் வந்து ஒரு புத்தகம் கேட்டப்போ அவர் 2500 ரூபாய் புத்தகம் எடுத்தவா, அதனால இதே அங்கே போய் எடுங்க, நடந்து வந்தவன் நடந்து வந்து எடுத்துட்டு போனவன் அவருக்கு 550 ரூபா டிஸ்கவுண்ட்.
ஓகே ஓகே. ஓகே. ஆ
அந்த ஒரு 300 மீட்டர் நடந்து வந்து போறதால அவருக்கு ஒரு 550 ரூபா மிச்சம் கிடைக்குது.
ஓகே. 300. ஓகே ஓகே.
கஷ்டப்பட்ட பிள்ளைக்கு அது ஒரு பெரிய விஷயம் தானே.
அந்த கடையில மட்டும்தான் அந்த டிஸ்கவுண்ட் கிடைக்கும்.
அங்கதான் நாங்கள் ஸ்பெஷலாக டிஸ்கவுண்ட் ஹோல்சேல் கடையாண்டு வச்சு ஒரு புத்தகம் எடுத்தாலும், ஒரு மாணவன் வந்து ஒரு புத்தகம் எடுத்தாலும் அந்த டிஸ்கவுண்ட் அந்த செய்கிறோம் நாங்கள்.
ஓகே. ஆ ஓகே ஓகே. ஒரு புத்தகம் மட்டும். ஓகே ஓகே. என்ன டைம் எதுவும் இருக்கா? இல்ல எல்லா நாளும்
காலையில எல்லா நாளும் கண்டினியூவா தொடர்ந்து இவ குறிக்கப்பட்ட காலத்துக்கு தான் இப்படி அப்படின்னு இல்லை, எப்போ எடுத்தாலும் அந்த ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் வரும் கொடுக்குறோம்.
அந்த கடையில போய் எப்ப எடுத்தாலுமே இந்த டிஸ்கவுண்ட் 30% வரைக்கும் கழிச்சு கொள்ளப்படும்
30 வீதம் வரைக்கும் இருக்குது, 15 வீதம், 20 வீதம், 25 வீதம் புத்தகங்களுக்கு ஏற்ற மாதிரி கொடுத்து நாங்கள் டிஸ்கவுண்ட்டை கொடுக்குறோம்.
ஒவ்வொரு புக்கை பொறுத்து. ஓகே
அதனால அங்கே உள்ள பிள்ளைகள் இப்போ ஒரு மாதம் தான் கடை திறந்து ஆனபடியால் எங்களுக்கு கிட்டத்தட்ட எங்களை கடைக்கு வர கஸ்டமர்ஸ்ல ஒரு 30% கஸ்டமர்ஸ் அந்த ஒரு மாசத்துக்குள்ளேயே இங்கே வந்துடணும்.
ஓகே ஓகே.
அப்போ வசதி இப்போ எல்லாரும் வாகனம் வச்சிருக்கிறாங்க.
ம். ஆ
முதல்ல கடை எங்களை டவுன்ல இருக்கிற கடைக்கு முன்னுக்கு வாகனம் நிப்பாட்டிடாது, கொஞ்சம் தள்ளி நிப்பாட்டினா 30 ரூபா கொடுக்கணும்.
ஓகே. ஓ யா.
அன்னைக்கு ஒருத்தர் வந்து எங்கள்ட்ட ஒரு ஃபைல் கவர் எடுக்க வந்தார். ஒரு ஃபைல் கவரோட விலையை என்னட்ட 15 ரூபா.
ஓகே.
ஒரு 15 ரூபா அடுத்த வாரத்துக்கு ஒரு 30 ரூபா பாக்கு கொடுத்து 45 ரூபா செலவழிக்கிறேன்.
30 ரூபா. ஆ சரியா.
அப்படி இல்லைன்றபடியா இப்படி ஒரு வசதியை செய்திருக்கிறாங்க எங்களை வகையால.
Okay
உண்மையிலேயே இது இருந்த ஒரு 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 தொலைநோக்கோட யோசிச்சு தான் செய்தாங்க. கண்டினியூவா இதை கொடுக்குறதா தான் முடிவு எடுத்துக்கிறோம்.
okay okay
எல்லாருக்கும் நல்ல டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம். வடிவா பார்த்து எடுக்கக்கூடிய மாதிரி ஃபுல் ஏசி இந்த கேக்கில் வந்து நிற்கிறாங்க.
okay
கொஞ்சம் அதுக்குள்ள கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும் இல்லையா, அதுக்குள்ள வந்து இருக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
okay.
இதனால கண்டினியூவாக தொடர்ந்து செய்வோம். எங்களை அந்த கடையிலேருந்து இங்கே வர்றாக்கள தொகை இப்போ கூடிக்கொண்டிருக்குது.
புரியுது.
இப்போ நாங்கள் இந்த இடத்துல ஒரு எக்ஸிபிஷனை போட்டதுன்ற முக்கியமான காரணமே நாங்கள் அந்த விளம்பரத்தை எதிர்பார்த்து தான்.
அதை தெரியப்படுத்துறதுக்காக.
மறுபடி இதில் பெரிய அளவுக்கு எங்களுக்கு பிஸ்னஸ் இல்லை. நாங்கள் இங்கேயும் டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம் கூடுதலாக.
ஓகே. இங்கே எவ்வளவு வீதம் வரைக்கும்?
இங்கேயும் 10 வீதத்துலேருந்து 25 வீதம் வரைக்கும் கொடுக்குறோம்.
25 வீதம் வரைக்கும்.
25 வீதம். ஏன்னா ஒவ்வொரு புத்தகங்களும் ஒரு மாதிரி ஒவ்வொரு மாதிரி.
Over. Okay okay
மற்ற இன்னொரு விஷயம் என்ன சொன்னால், இன்றைக்கு இந்த ஏழு மாணவர்களுக்கு ஒரு விஷயம் வந்து இன்றைக்கு தான் அந்த 2023 சேர்ந்த பாஸ் பேப்பர் ரிலீஸ் ஆகிருக்கு கொழும்புல.
okay
கொழும்புல ரிலீஸ் ஆன சேம் டைம் நாங்கள் இங்கேயும் ரிலீஸ் பண்ணியிருக்கிறோம்.
ஓகே.
அதுக்கும் நாங்கள் 15 வீதம் டிஸ்கவுண்ட் கொடுப்போம் பிள்ளைகளுக்கு.
அது வந்து இங்கேயும் இருக்கு, அங்கே கடைகள்லையும் எடுத்துக்கொள்ளப்படும்.
எடுக்கலாம், எங்கேயும் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி வசதியும் செய்திருக்கிறோம்.
ஓகே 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 ஓகே.
தொடர்ந்து செய்வோம், செய்யக்கூடிய அளவுக்கு செய்வோம். எல்லா புகழும் இறைவனுக்கு.
நன்றி நன்றி.
ஓகே.
இருக்கிற கடை இது வந்து மொழி பப்ளிகேஷன்ஸ் PVT LTD limited. இது கொஞ்சம் புதுசாக இருக்கு இந்த புத்தகம். யாரோடது? அருள் ஆனந்தன். ஓகே, நீங்கள் இந்த கதை புத்தகம் வாசிக்கிங்களான்னு கமெண்ட்ல சொல்லுங்கள், எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். சின்ன புத்தகம் தான் எனக்கு கொடுத்துல, சின்ன புத்தகம் தான் பிடிக்கும். ஏன்னா நின்று வாசிக்கிற அளவுக்கு எனக்கு பொறுமை இல்லை. குட்டி புத்தகம் வந்து ஒரு 100 150 பேஜ்னா ஓகே வருமானு நினைக்கிறேன். இதுவும் 40-50 பேஜ் தான், சின்ன புத்தகம். நீங்கள் வாசிச்சிருந்தீங்கன்னா அப்படி இருந்துச்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்கள். இது வந்து மகாவலியன் மைந்தன், மகாவலியின் மைந்தன், சாரி மகாவலியின் மைந்தன் பார்க்க செம்மையாக இருக்குது. கதை எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். இது வந்து தராக்கி ஈழத்தமிழ் ஊடக முன்னோடி என்று வெளியீடு சிவராம் ஞாபக மன்றம்.
இது என்னத்தை பத்தின புத்தகம்? ஊடக போராளியான உண்மை போராளி, ஊடக போராளியான உண்மை போராளி திரு தேவராஜ் எம்ஏ. ஊடகத்துறையை பற்றின ஒரு புத்தகமா இருக்கும்னு நினைக்கிறேன். எஸ், அந்த ஃபோட்டோக்கள் அதில் எல்லாமே சேர்ந்த ஒரு புத்தகமா இருக்கு. இதுல ப்ரைஸ் என்னன்னா 800 ரூபாய். இது டிஸ்கவுண்ட் கழிச்சா, டிஸ்கவுண்ட் கழிச்சு வந்து இது வந்து 800 ரூபாயா. இது இப்போ ரீசெண்டாக தான் வந்துச்சா? போன வருஷம் ரிலீஸ் ஆன புத்தகம். எத்தனை பேர் வாசிச்சிருப்பீங்கன்னு தெரில. வாசிச்சிருந்தீங்கன்னா கொமெண்ட்ல சொல்லுங்க எப்படி இருந்துச்சுன்னு. 800 ரூபா தான். இங்கே ஈழத்தமிழ் இங்கே எழுதினா, இலங்கையில் எழுதின புத்தகம். ஓகே ஓகே இங்கே வந்து இந்திய புத்தகங்கள் வந்து 5 மடங்கு கழிவுல 5 மடங்குல கொடுக்குறாங்க. அதாவது அங்கே 100 ரூபான்னா இங்கே 500 ரூபாண்டு. அதாவது இதை இங்கே தான் விலை குறைவாக இருக்கும். அதே வெளியில வேறு கடைகள் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். பட் அது கொஞ்சம் 7-8 மடங்கு கூடவா இருக்கும். அதாவது 100 ரூபா புத்தகம் வந்து இங்கே 800 ரூபா அந்த விலையில கிடைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கே வேணுமெண்டா உங்களுக்கு இந்திய நூல்கள் மிக வேணுமெண்டா மொழி book பப்ளிகேஷன் கடைங்க என்ன இருக்கு?
கடை கொழும்புல இருக்கு. இது
ஃபோன் உங்களை கான்டாக்ட் பண்ணணுமே இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணணும். டெலிவரி பண்ணுறீங்களா? உங்களுக்கு புக்குகள் தேவைப்படும் என்றால் இவங்களோட கடை வந்து கொழும்புல தான் இருக்கா. உங்களுக்கு புத்தகங்கள் தேவைன்னா இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதில் இந்திய புத்தகங்கள் பெரும்பாலான எல்லா புத்தகங்களுமே இருக்கா. இது வந்து இனியா தென்றல், இனியா தென்றல் பப்ளிகேஷன்ஸ். திருக்குறள் எக்கச்சக்க புத்தகங்கள் இருக்கீங்க. இது வந்து கொஞ்சம் பெரிய கடையாக போட்டிருக்காங்க. இதுக்குள்ளேயே கொஞ்சம் பெரிய கடைன்னா இதுவும் அந்த குயின்சி book ஷாப் அவங்க கடைன்னா. வைகறை வெல்லும் ரமணிச்சந்திரன், வைகறை வெல்லும் ரமணிச்சந்திரன். வாவ், கனக புத்தகங்கள் இருக்கேன். என் தம்பிக்கு ரொம்ப பிடிக்கும் ரமணிச்சந்திரன், எங்கள் அம்மாவுக்கு பிடிக்கும் ரமணிச்சந்திரன். ஓகே, ஃபுல்லாக ரமணிச்சந்திரன் அவங்களோட புத்தகங்கள் தான். ரமணிச்சந்திரன் யா, இதில் இருக்க ஃபுல்லாகவே ரமணிச்சந்திரன் அவர்களோட புத்தகங்கள் எல்லாம் காதல் கதைகளாக இருக்கும். ரமணிச்சந்திரன் இந்த நங்கை உந்தன் ஜோதி முகம். இதில் எத்தனை பேர் ரமணிச்சந்திரன் ஃபேன்ஸ்ன்றதை கொமெண்ட்ல சொல்லுங்க. வேறு யார்ட்ட புத்தகம் இருக்கு? கலித்தொகை. இது வந்து IBMC publication. இது வந்து கொழும்புல தான் இவங்களோட கடை இருக்கான். இது இந்த புத்தக கண்காட்சிக்காக இங்கே போட்டிருக்காங்க. உங்களுக்கு வேணுமெண்டா நீங்கள் இங்கே வந்து இந்த 3 நாளும் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
இது வந்து வீரகேசரி பேப்பர் எல்லாருக்கும் தெரியும். யாழ்ப்பாணத்தில் இலங்கையில் எல்லாருக்குமே தெரியும். அவங்க பதிப்பு, அவங்களோட பதிப்பு இதெல்லாமே புது யுகம் அண்டு மற்றது கண்டிச்சீமையிலே அண்டு கதை புத்தகம் நினைக்கிறேன். மற்ற பொன்னம்பலனேஸ்வரர் திருச்சதம். வாவ், இந்த book என்ன விலைன்னா?
1000.
1000 ரூபா. டிஸ்கவுண்ட் விலை எதுவும் கொடுக்குறீங்களா?
டிஸ்கவுண்ட் எல்லாம் டிஸ்கவுண்ட்.
எத்தனை வீதம்?
இது 900 ரூபா பேப்பர், சாரி, 900 ரூபா பேப்பர் 600 ரூபா.
900 ரூபா 600 ரூபாய்க்கு கொடுக்குறீங்க. ஓகே, 300 ரூபா டிஸ்கவுண்ட். ஓகே.
இது 2000 ரூபா, 1000 ரூபா.
2000 ரூபா 1000 ரூபா 50 வீதம் அப்போ. ஆமாம், இது எல்லாமே 2000 ரூபா book 1000 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க 50 வீத டிஸ்கவுண்டோட. இது வந்து 900 ரூபா 600 ரூபாய்க்கு கொடுக்கணும். அப்படி எல்லாமே டிஸ்கவுண்ட் கூடுதலாகவே இருக்குது. இது வந்து இது 800 ரூபா. ஓகே, இது வந்து 800 ரூபா. இது வந்து எல்லாமே வீரகேசரி அவங்களோட பதிப்பில் வந்த புத்தகங்களாம். புத்தகங்கள் இது புத்தக கடையா இல்லை என்னன்னு தெரியல, கேட்டு பாருங்க. புத்தகங்கள் என்று இது வந்து ஈழத்தெழுத்தாளர்களோட புத்தகங்கள் மட்டும்தான் பெரும்பாலுமே இருக்கு. ஒரு ஒன்று ரெண்டு புத்தகங்கள் இந்திய புத்தகங்களும் இருக்கு. மற்றபடி எல்லாமே ஈழத்தெழுத்தாளர்கள், அதாவது புத்தகம் வெளியிட கொஞ்சம் பிரச்சனையா இருக்கிற ஆட்கள் சம்திங் அவைட்டிருந்து வாங்கி வெளியிட்டு அந்த சந்தைப்படுத்தல இவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்களாம். எங்களோட புத்தகம் இப்போ நாங்கள் ஒரு புத்தகத்தை வந்து எழுதியிருக்கோம்னா அந்த புத்தகத்தை வாங்கி வாங்கி வெளியிடுறதா சம்திங், அது எனக்கு சரியா தெரியல. பட் அதை அந்த விற்பனை செய்யறதுக்கான வசதியை இவங்க செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க எங்களோட புத்தகம் வந்து. இதுல எல்லாமே இலங்கை ஈழத்து tamil மக்கள், ஈழத்து இலங்கையில வாழ்ற ஆட்கள், எழுத்தாளர்கள், இலங்கையில வாழ்ற எழுத்தாளர்களோட புத்தகங்கள் தான் பெரும்பாலுமே இருக்கா. ஓகே, இவ்வளவு நேரம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து கணக்க புத்தகங்கள், எக்கச்சக்க புத்தகங்கள், நான் பார்க்காத கணக்க புத்தகங்கள் இருந்துச்சு. பொன்னியின் செல்வன் மாதிரியான ஃபேமஸான புத்தகங்கள் கணக்காக இருந்துச்சு. ரமணிச்சந்திரன் என்ற, சுஜாதா அண்ணன் என்ற பெரிய எழுத்தாளர்களோட புத்தகங்கள் எல்லாமே இருந்துச்சு. இதுல என்னென்ன புத்தகங்கள் நீங்க வாசிச்சீங்க, இல்லை வாசிக்க வேணும்னு யோசிக்கிறீங்க என்றது இருந்தால் கமெண்ட்ல சொல்லுங்க. இது வந்து 9, 10, 11ஆம் தேதிகளில் இளையரங்கத்துல இந்த கண்காட்சி நடந்துருக்கு. 2024வது புத்தக கண்காட்சி. நீங்க இங்கே வந்தீங்கன்னா வந்து பாருங்க. அண்டு இதை விட ஒவ்வொரு அந்த கடைகள், ஷாப்புகள் எங்கெங்க இருக்குன்றதும் வீடியோவில் சொல்லியிருந்தோம். அதுகளும் நீங்கள் ஒருவேளை இங்கே வர கிடைக்காட்டி அங்கே வந்து அதில் வாங்கிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கே டிஸ்கவுண்ட்கள் கூட கொடுக்குறாங்க.
கிட்டத்தட்ட 10ல இருந்து 50 வீதமான டிஸ்கவுண்ட் வரைக்கும் இந்த கண்காட்சியில் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. கன பேர் இங்கே வந்திருக்காங்க. கணக்கா கடைகள் இருக்கு, கணக்கா பப்ளிகேஷன்ஸ், அதாவது வாங்கி வெளியிடுற ஆட்களும் கன பேர் இருக்காங்க. இன்றைக்கு தானே தொடங்கியிருக்கு. பெரும்பாலும் எல்லாருக்கும் தெரியாதபடியே ஆட்கள் பெரும்பாலும் கொஞ்சம் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கு. மற்றபடி இன்னும் பின்னேரம் போய் இன்னும் ஆட்கள் வருவாங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் ஒருவேளை வந்து வாங்க போறீங்கன்னா இன்றைக்கு ஒரு 4-5 மணி வரைக்கும் இங்கே இருக்கும். அது இல்லாமல் 10ஆம் தேதி 11ஆம் தேதி இந்த டைம்லேயும், அதாவது சனி ஞாயிறு டைம்லேயும் நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, இதே மாதிரியான வீடியோஸ் தொடர்ந்து பார்க்கணும்னா மறக்காம Yalpasanga நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை கொடுத்துடுங்க. அண்ட் இந்த video பிடிச்சிருந்தா மறக்காம அந்த லைக் பண்ணி நீங்கள் வாசித்த புத்தகத்தோட பேரை கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச புத்தகம் அல்லது எழுத்தாளர் யாருன்றதையும் கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு சோதி அவற்றை புத்தகம் கொஞ்சம் கதையா காமெடியா இருக்கும். காமெடியா மீன்ஸ் சின்னாக்கள் வாசிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அவற்றை கதை பிடிக்கும். சுஜாதா அவங்களோட கதையும் எனக்கு பிடிக்கும். அவங்களோட பெருசாக வாசிச்சதில்லை, அது கொஞ்சம் பெரிய பெரிய கதையா இருக்கும். சோதி அவரோட புத்தகம் வந்து கொஞ்சம் நார்மலாக இருக்கும். புத்தகம் கட்டு அந்த எண்ணிக்கை, பேப்பர் எண்ணிக்கை கொஞ்சம் குறைவாக இருக்கும். அதால் பஞ்சு பிடிச்சவனபடியாக அதுகளை கொஞ்சம் வாசிக்கிறது எப்பயா இருந்துட்டு ஒரு 2-3 புத்தகம் தான் வாசிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். நீங்கள் எந்த கதை வாசிச்சிருக்கீங்க, நீங்களும் என்ன மாதிரி தானான்றது எல்லாத்தையும் கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே, மாதிரியான இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். ஓகே, பாய்.